மாணவர்களே, இந்த காணொலியில் பாடம் பதினாறு மின்னணு செலுத்தல் முறைகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். மின்னணு செலுத்தல் முறைகள் இந்த தலைப்பில் நம்ம என்னென்ன கருத்துக்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மின்னணு செலுத்தல் முறைனா என்ன, அதனுடைய வகைகள், மின்னணு செலுத்தல் முறைகளினுடைய வகைகள், அது மட்டும் இல்லாமல் மின் செலுத்தல் முறைகளை பற்றி சுருக்கமாக சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அட்டை அடிப்படையிலான பணம் செலுத்துதல், மின்னணு கணக்கு பரிமாற்றம், மின்னணு பணம் செலுத்தல் முறைகள், கைபேசி மற்றும் இணைய செலுத்தல் முறைகள், இவற்றை பற்றியெல்லாம் நாம் இந்த பாடப்பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதில் முதல்ல மின்னணு பணம் செலுத்தல் முறைனா என்ன அப்படின்போது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மின்னணு பணம் செலுத்தல் முறை என்பது செலுத்துனர் மற்றும் பெறுநருக்கு இடையே பணத்தின் மதிப்பை பரிமாற்றம் செய்ய உதவும் ஒரு இடைநிலை நிதி ஏற்பாடு ஆகும். இது ஒரு இடைநிலை நிதி ஏற்பாடு. அதாவது பணம் செலுத்துவோருக்கும் பணம் பெறுபவரும் நேரடியாக அந்த பணம் செலுத்த செலுத்தாமல் ஒரு பொருள் நான் வாங்குகிறேன், வாங்கும்போது அதுக்குண்டான பணத்தை, அதற்குரிய பணத்தை நான் ஒரு இடைநிலை ஒரு ஒரு இன்டர்மீடியேட்டை யூஸ் பண்ணி நான் அந்த பணத்தை வந்து செலுத்துகிறேன். அந்த பணத்தினுடைய மதிப்பை வந்து பரிமாற்றம் செய்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு அக்கௌண்ட் பேங்க் பேங்கரை யூஸ் பண்ணுறோம். ஒரு பேங்கர் அப்படின்ற ஒரு ஒரு இன்டர்மீடியட்டாக இருந்து என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் நான் யாருக்கு செலுத்துகிறேனோ அவருடைய அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இது வந்து சில நேரத்தில் பேங்கர் மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற நபர்கள், மூன்றாம் நபர்கள் இதில் ஈடுபடுவார்கள். அந்த மூன்றாம் நபர்கள் அதற்குரிய கட்டணத்தை பெற்றுக்கொள்வார்கள். சில நேரங்களில் இதை நம்ம வந்து லிக்விடேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது கிளியரிங் சிஸ்டம் அல்லது கிளியரிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு பொருளாதாரத்திலிருந்து ஒரு பிரிவிலிருந்து மற்றொன்றுக்கு பண மதிப்பு மாற்றத்தை உறுதி செய்கிறது. சரிங்களா? இதுதான் வந்து நவீன பண அமைப்புகளில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்த மின்னணு பணம் செலுத்தல் முறை என்பது நவீன பண அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மின்னணு பணம் செலுத்தல் முறை என்பது செலுத்துனர் மற்றும் பெறுநருக்கு இடையே பணத்தின் மதிப்பை, அதாவது நேரடியாக பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணல, பணத்தினுடைய மதிப்பை டிரான்ஸ்ஃபர் செய்கிறாங்க, பரிமாற்றம் செய்ய உதவும் ஒரு இடைநிலை நிதி ஏற்பாடு ஆகும். இதை தான் நீங்கள் எழுதணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து நேரடியாக, அதாவது இயல்நிலை ஃபிசிக்கலாக நம்ம வந்து பணம் அல்லது மின்னணு வடிவில், மின்னணு வடிவில் இதுதான் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து பணத்தை செலுத்துகிறோம். இதற்கான நடைமுறைகள் மற்றும் நெறிமுறைகள் உள்ளன. அவற்றை பின்பற்றி தான் நம்ம வந்து அந்த பணத்தை வந்து நவீன கட்டண முறைகள்லாம் செயல்படுது.
மின்னணு செலுத்தல் என்பது வங்கி ஊழியர்களின் நேரடியான ஒரு தலையீடு இல்லாமல் மின்னணு முறையில் நம்ம பணத்தை செலுத்தி ஒரு அதை வங்கி கணக்கிலேருந்து இன்னொரு வங்கி கணக்குக்கு பணத்தை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் செய்கிறோம். இது மின்னணு செலுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு நிறுவனத்தினுடைய நிதி நடவடிக்கைகளில் இந்த பணம் செலுத்தல் முறை என்பது முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது, முக்கியமான ஒரு பார்ட்டு. ஆனால் இதில் வந்து ந வெவ்வேறு கட்டண அமைப்புகள் பயன்படுத்தும் போது அது சிக்கலானதாக மாறுகிறது. பேடிஎம், யூபிஐ, பிட்காயின், கைபேசி வழியாக செலுத்துறது, இது போல் பல்வேறு செலுத்தல் முறைகளை வந்து நம்ம தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்துகிறாங்க. இதனால் நிறைய சவால்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எளிமையாகவும் பார்க்கப்படுகிறது. இதன் விளைவாக பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டண அமைப்புகள் இருக்கின்றன. இந்த மின்னணு செலுத்தல் முறைகளுடைய வகைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணைய தொழில்நுட்பங்களின் முன்னேற்றங்களுடன் பல மின்னணு பணம் செலுத்தும் தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் பண மதிப்பினுடைய அளவு அடிப்படையாக கொண்டு பண பரிவர்த்தனைகளின் செயலாக்க நேரம், செயலாக்க தேவைகள், பாதுகாப்பு சிக்கல்கள் மற்றும் பயன்பாடு இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு இந்த மின்னணு செலுத்தல் முறைகளை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று நுண் மின் செலுத்தல் முறைகள், மற்றொன்று பேரின மின் செலுத்தல் முறைகள். இது முதல்ல நுண் மின் செலுத்தல் முறை என்பது என்னென்னா, இது வந்து ஒரு செயல்திறன் மிக்க சிறிய அளவிலான மற்றும் அடிக்கடி பணம் செலுத்துதலை அனுமதிக்கும் ஒரு மின்னணு பணம் செலுத்தல் அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு electronic online electronic payment system. But இது வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும், ஃப்ரீக்வெண்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டுன்னா அடிக்கடி ஒரு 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 டெய்லி நம்ம வந்து பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும், அல்லது வீக்லி ஒன்ஸு பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும், அல்லது மந்த்லி ஒரு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். உத இதுக்கு உதாரணம் சொல்லணுன்னா நம்ம வந்து மாதம் மாதம் கேபிள் டிவி ரீசார்ஜ் பண்ணுறது, செட்டாப் பாக்ஸ் வச்சுருக்கோன்னா அதுக்குண்டான சப்ஸ்கிரிப்ஷனை வந்து ரீசார்ஜ் பண்ணுறது, கேம்ஸ் விளையாடுறவங்க அப்படின்னா பசங்க கேம்ஸ் விளையாடுறாங்க அப்படின்னா அதுக்குண்டான சப்ஸ்கிரிப்ஷனை பே பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நுண் மின் செலுத்தல் முறைகள்னு சொல்லுவோம். ஏன்னா நுண் மின் செலுத்தல் முறைகளில் முக்கியமாக சிறிய அளவிலான பண பணத்தை இங்கு பரிவர்த்தனையில் அனுமதிக்கிறோம். அதாவது சிறிய அளவிலான பண மதிப்பு, பண மதிப்பு எப்படி இருக்கும்னா குறைந்த பண மதிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதிக அளவிலான பண மதிப்பாக இருந்தால் அது வந்து வேற, அது வந்து பார்த்திங்கன்னா பேரின மின் செலுத்தல் முறை. நுண் மின்னணு செலுத்தல் முறை என்பது சிறிய அளவிலான பண மதிப்பினை இதில் பரிவர்த்தனையில் பயன்படுத்துகிறோம். இதுதான் முக்கியமான வேறுபாடு. புரியுதுங்களா?
இதில் மிகவும் விலை உயர்ந்த மறைக்குறியீட்டியல் முறைகளை பயன்படுத்தும் பேரின மின் செலுத்தல்கள் போல இல்லாமல், அதாவது விலை உயர்ந்த மறைக்குறியீட்டியல் முறைகளை நம்ம இங்கே பயன்படுத்த போகிறதில்ல. அதாவது பாதுகாப்புக்காக பணம் செலுத்துகிறோம் இல்லையா, பணம் செலுத்தும் போது அந்த செலுத்துகின்ற அந்த அந்த ப்ராசஸ் வந்து எலக்ட்ரானிக்கலாக நடக்குது, அதை பாதுகாக்கணும். நெட்வொர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு அதிகம், அதை பாதுகாக்கணும். அவ்வாறு பாதுகாக்கும் போது இந்த மாதிரி கிரிப்டோகிராஃபிக் அல்காரிதம்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது தமிழில் சொல்லணுன்னா மறைக்குறியீட்டியல் முறைகளை வந்து பயன்படுத்துவாங்க, பயன்படுத்தி அதை பாதுகாப்பு பண்ணுவாங்க. ஆனால் நுண் மின்னணு செலுத்தல் முறைகளை அந்தளவுக்கு கடினமான கிரிப்டோகிராஃபிக் முறைகளை வந்து நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பு தேவையில்லை. ஏன்னா இதில் வந்து ஈடுபடுத்தக்கூடிய அந்த பணத்தினுடைய மதிப்பு மிக மிக குறைவு. அந் அதனால் இதுக்கு வந்து தொடக்க நிலை மறைக்குறியீட்டியல் இருந்தாலே போதும். அதே நேரத்தில் அகல்நிலை ஆஃப்லைனில் வந்து நம்ம வந்து ஆத்தென்டிகேஷன் பண்ணிக்கலாம், சரிபார்ப்பு பண்ணிக்கலாம். அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடினமான மறைக்குறியீட்டியல் முறைகள் வந்து பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் வந்து இதனுடைய கம்யூனிகேஷன், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம கேல்குலேஷன் இதுக்குண்டான அந்த காஸ்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி அல்லது இல்லாமல் கூட இருக்கும். நுண்மின்னணு செலுத்தல் பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு வந்து குறைவாக இருந்தாலே போதும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மறைக்குறியீட்டியல் அல்காரிதம் முறைகளை வந்து பயன்படுத்தினாலே போதுமானது. நுண்மின் செலுத்தல் முறை பொறுத்த வரைக்கும் கீழ்கண்ட வகையில் வந்து நம்ம விளக்கலாம். இது எப்படின்னா, செயலாக்குபவர் அதாவது பையர் அப்படின்னு வாங்குறவங்க வாடிக்கையாளர் அடையாளத்தை உறுதி செய்த பின் பணத்துக்கு மாற்றாக நுண்பணம் வழங்குகிறார். செயலாக்குபவர் ப்ராசஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா வாடிக்கையாளருடைய அடையாளத்தை உறுதி செய்து அவர் கொடுக்குற பணத்தை பெற்று அதுக்கு வந்து இ வேலட்ஸ் கொடுக்குறாரு, நுண் பணமாக கொடுக்குறாரு. வாடிக்கையாளர் அடுத்தது நிகழ்நிலை சேவை வழங்குனருடன் நுண் கட்டணங்களை செலுத்தி விரும்பிய பொருட்கள் அல்லது சேவைகளை அவர்களிடம் வந்து பெறுகிறார். வாடிக்கையாளர் வந்து பணத்தை செலுத்தி இ வேலட்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ப்ராசஸர் வந்து இ வேலட்ஸ் கொடுத்தார் இல்லையா, அதை பயன்படுத்தி அவருக்குரிய பொருட்கள் அல்லது சேவைகளை வந்து வாங்கிக்கிறார். அடுத்து சேவை வழங்குனர், இவர் வந்து வாடிக்கையாளர்களிருந்து பெறப்பட்ட நுண்கட்டணங்களை கொண்டு செயலாக்குபவர்களிடம் கொடுத்து பணத்தை பெறுகிறார். இவர் வந்து பொருட்களை வழங்கினார் இல்லையா, சேவை வழங்குனர் அல்லது இவர் வந்து அந்த வழங்கிய பொருட்கள் அல்லது சேவைக்குண்டான பொருளை மதிப்பை பணத்தை வந்து யார்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க, அந்த செயலாக்குபவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. ஆக இதில் மூன்று முக்கியமான எலமெண்ட்ஸ், உறுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று செயலாக்குபவர், மற்றொருவர் வாடிக்கையாளர், மற்றொருவர் வந்து சேவை வழங்குனர். செயலாக்குபவர், வாடிக்கையாளர், சேவை வழங்குனர், இந்த மூணு பேர் வந்து இதில் இன்வால்வ் ஆகிறாங்க. நுண் செலுத்தல் அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் எளிய மறைக்குறியீட்டல் நெறிமுறை அடிப்படையில் வேலை செய்கின்றன. புரியுதுங்களா? இது வந்து பாதுகாப்பு வந்து குறைந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அடுத்தது பேரின மின் செலுத்தல் முறைகள். இது அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம், அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.